ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய பதினோராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷலான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வியாழக்கிழமை என்று கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தைப்பூசமானது வருது. அதே போல் நாளை வியாழக்கிழமை தை பௌர்ணமியும் வருது. ஸோ தைப்பூசமும் தை பௌர்ணமியும் வரக்கூடிய நாளைய இந்த வியாழக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய இந்த சிறப்பான வியாழக்கிழமையில இது ரெண்டும் வர்றதுனால வழிபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருக வழிபாடு வந்து நாம் செய்யலாம். முருக வழிபாடுலே ரொம்ப உகந்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தைப்பூச நாளில் நாம் செய்யறது தான். அதனால நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் கண்டிப்பாக ஒவ்வொருவருமே காலையில் எந்திரிச்ச உடனே முருக வழிபாடு செய்து தான் நம்ம நாளையே வந்து தொடங்கணும். அதுதான் கூட நல்லதும் கூட. ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். நாளைய இந்த தைப்பூச நாள் தை பௌர்ணமி முன்னிட்டு கிரகநிலைகள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கிரகநிலைகள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுது. ஸோ என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் மறைமுகமான எதிர்ப்புகள் நிறைய உண்டாகும். அதனால் எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் நாளை நாள் கவனமாக இருக்கணும். நாளை நாள் முக்கியமாக எதுவும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண வேண்டாம். அதே போல் முக்கிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய முடிவுகள் விஷயங்கள் எல்லாத்துக்குமே வரைய நிறைய எதிர்ப்புகள் வந்து உண்டாகும். அதுவே வந்து உங்களுக்கு பெரிய மனதை வந்து பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நாளை நாள் புதுமையாக எந்த ஒரு விஷயமும் செய்ய வேண்டாம் என்று சொல்கிறேன். அதே போல் நாளை நாள் வெளியிடங்களுக்கு செல்வதை கூட அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்தபடியே நாளை நாள் எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. ஏன்னா நீங்கள் நாளை நாள் வெளியே செல்றதுனால உங்களுக்கு சக்ஸஸ்லாம் வந்து கிடைக்கும்னு சொல்கிறத விட அலைச்சல் தான் அதிகரிக்கும். அதனால் நாளை நாள் கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். அதே போல் நாளை நாள் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கும்போது அவசரப்படக்கூடாது.
நாளை நாள் சிந்தித்து பொறுமையாக தான் முடிவு எடுக்கணும். அப்படி சிந்தித்து செயல்படும் போது தான் எந்த ஒரு இதுவும் வந்து உங்களுக்கு பாதிப்படையாது. இல்லைனா வாழ்க்கையை ரொம்ப பாதிப்படைய செய்யும். அதனால் நாளை நாள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம். அதே போல் பலதரப்பட்ட சிந்தனைகள் வந்து தயவு செய்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளை நாள் ஒரு சிந்தனையில் இருக்கிறதே பிரச்சனை வரும் அப்படிங்கிற போது பலதரப்பட்ட சிந்தனைகள் சொல்லவே தேவையில்லை, அது பயங்கரமான பிரச்சனையாக மாறும். அதனால் பலதரப்பட்ட சிந்தனைகளை தயவு செய்து மனதில் வந்து ஏற்றிக்காதீங்க. அதெல்லாம் நிம்மதியற்ற சூழ்நிலையை உண்டாக்கிரும். அதனால் நாளை ஒரு நாள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. அதே போல் வியாபாரத்தில் கூட நாளை நாள் முடிவுகள் எடுக்கும்போது ஜாக்கிரதையாக எடுங்க. வியாபார ரீதியாக நாளை நாள் அலைச்சல் அதிகரிக்கும். அதனால் வியாபார ரீதியாக முடிவு எடுக்கும்போது பொறுமையோடு எடுக்கிறது அவசியம். பிறரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். எந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும் நீங்கள் முன்னின்று உங்கள் கைப்பட முடிக்கிற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. அது நாளை நாள் ரொம்ப உங்களுக்கு அவசியம். அதே போல் விலை உயர்ந்த பொருட்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். விலை உயர்ந்த பொருட்களில் நீங்கள் ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கனாவே அது பயங்கர ரிஸ்க் ஆயிரும். வெளியிடங்களில் கூட நாளை நாள் அமைதியை கையாளணும். ஒரு வேளை நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை அப்படின்னா அந்த இடத்துல வந்து கோவப்படுற மாதிரி உங்களுக்கு வந்தால் கூட கோபம் இல்லாமல் அமைதியை கையாளணும். கொடுக்கல் வாங்கல்ல நாளை நாள் சிந்தித்து செயல் பண்ணும். மொத்தத்தில் நாளைய இந்த தைப்பூச நாள் உங்களுக்கு சாதகமான நாள் கிடையாது. நிதானமாக இருக்க வேண்டிய எச்சரிக்கையான நாள். ஸோ நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் கவனம் ரொம்ப அவசியம், நிதானமும் ரொம்ப அவசியம். நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான நிறம் எண் திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான நிறம் நாளை நாள் அடர் மஞ்சள். எண் பார்த்தீங்கன்னா ஆறு, திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அடர் மஞ்சள் ஆடை அணிந்து கிழக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நாளை நாள் சக்ஸஸ் ஆகுன்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கனால இந்த நிறம் எண் திசையை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க இப்போ உங்களுக்கான தினசரி ராசி பலனை இப்போ முழுமையாக பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்த இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. இப்போ அடுத்ததாக தனுசு ராசியை தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. விலகி சென்ற உறவினர்கள் தேடி வருவாங்க. அரசு வழியில ஒத்துழைப்புகள் ஏற்படும். மறதியில அலைச்சல் உண்டாகும். சுபகாரிய எண்ணங்கள் ஈடேறுவதில் காலதாமதம் ஏற்படும். விமர்சனமான பேச்சுக்களை தவிர்க்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நாளை நாள் சாந்தத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாள் உங்களுக்கு. அடுத்ததாக ரிஷபராசி. உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. சுபகாரியங்களை முன்னின்று நடத்தணும். அனுபவமிக்கவர்களுடைய ஆலோசனை கிடைக்கும். புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் மாற்றமான வாய்ப்பு ஏற்படும். செய்யக்கூடிய முயற்சியில் முன்னேற்றம் உண்டாகும். நாளை நாள் முயற்சிகள் வேண்டிய ஒரு முக்கியமான எச்சரிக்கையான நாள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா மிதுன ராசி. உணவு விஷயத்துல கவனமாக இருக்கணும். நெருக்கமானவர்களால் அலைச்சல் ஏற்படும். வாகனங்களில் வீண் செலவு அதிகரிக்கும். உறவினர்களால் எதிர்பாராத உதவி கிடைக்கும். திட்டமிட்ட பணிகளை மாற்றி அமைக்கணும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும்.
கொஞ்ச நாளை நாள் உங்களுக்கு நல நேர்ந்த நாள் மாதிரி தான் இருக்கும். பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக கடகராசி. அரசு வழியில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். மனதில் புதுவிதமான சிந்தனை அதிகரிக்கும். ஆதாயகரமான முயற்சிகள் நிறைவேறும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்து செல்லும். கடன் விஷயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோக பணிகளை அலட்சியமின்றி செயல்படணும். புதுமையான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாம். அடுத்ததாக சிம்மராசி. கடன் சார்ந்த செயல்களால் சில நெருக்கடி உண்டாகும். செல்வாக்கை வெளிப்படுத்துவதற்காக செலவுகள் வந்து செய்யணும். செயல்பாடுகளில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். புதிய நபர்களிடம் கவனமாக இருக்கணும். மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லணும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கணும். நாளை நாள் விவேகத்தோடு இருக்க வேண்டிய முக்கியமான நாள். அடுத்ததாக கன்னிராசி. சகோதரர்களால் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லும். நட்பு வட்டம் விரிவடையும். பொன்பொருள் சேர்க்கை ஆர்வம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு இன்னல்கள் குறைந்து பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததா துலா ராசி. தாயோடைய ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணைவரின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனைகள் சாதகமாகும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்லணும். நண்பர்கள் தேவைகள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். குடுக்கல் வாங்கல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். நாளை நாள் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக விருச்சிக ராசி. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மேலதிகாரிகளோடு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். புதிய முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா வெற்றி காண்பீங்க. வருவாயில ஏற்றமிறக்கமான சூழல் உண்டாகும். சேமிப்பை உயர்த்தக்கூடிய எண்ணம் மேம்படும். வியாபார விருத்தி சார்ந்த முயற்சிகள் மேற்கொள்ளணும். நாளை நாள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததா மகர ராசி. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்கள் உதவியால் சில பிரச்சனைகள் நீங்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். மனதில் இருந்து வந்த சங்கடங்கள் விளங்கும். எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பணிகளில் இருந்து வந்த சோர்வு விலகும். வருவாய் சார்ந்த செயல்பாடுகளை கவனமாக இருக்கணும். கொஞ்ச நாளை நாள் இன்ட்ரெஸ்டோடு எல்லா செயலையும் ஈடுபடணும். அடுத்ததா கும்பராசி. எதிலும் உற்சாகத்தோடு செயல்படணும். வெளியூர் சார்ந்த பயணம் கைகூடும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யலாம். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். வழக்குகளில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்தில் ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கும். நாளை நாள் உங்களுக்கு சிரமங்கள் விலகும் என்றெல்லாம் சொல்லலாங்க. அடுத்ததா மீனராசி. புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை செய்து முடிக்க முடியும். அரசு சார்ந்த செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். உறவினர்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். பெற்றோர்களுடைய ஆலோசனைகளால் நன்மை உண்டாகும். கூட்டு முயற்சியில வெற்றி கிடைக்கும். குடும்பத்தோடு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். நாளை நாள் கொஞ்சம் மேன்மை நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஸோ என்ன பலன் கிடைக்குமோ அதை இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.